நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
பெரியார் சொல்லியிருப்பதை படிக்கின்றேன் பாருங்கள். நாதி இல்லையே, சொல்றதுக்கு நாதி இல்லையே, சிந்திக்க நாதி இல்லையே, ஒரு ஓட்டுக்கு என்னென்ன கொடுக்குறான்? நம்ம முன்னேற்றத்துக்கு கழகக்காரன் தான் பொண்டாட்டியை கூட கொடுத்து விட்டு வாங்கிறார் போல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வளவு உயர்வா போச்சு. இதை நான் சொல்லல, பெரியார் தான் சொன்னார்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பல்கலைக்கழகத்துல வந்து அதாவது RN Ravi அவர்கள் இருக்கிறாரு. இப்போ இந்த நம்ம பல்கலைக்கழகத்துக்கு ஏதாவது பட்டமளிப்பு விழாவில் ஏன் ஆளுநர் ரவியை வேந்தரா வைக்கணுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம சட்டத்திலேயே இருக்கு. அதாவது அவரு தான் ஒரு நல்லா படிச்சிருப்பாங்க, அந்த தகுதி 30 வருஷம் 40 வருஷம் அனுபவத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்கு அந்த கொடுக்கறதுக்கு பட்டத்தை அப்படின்னு தெரிஞ்சதை வச்சிருக்காங்க. IAS படிச்சிருக்காங்க. அதெல்லாம் சாதாரண கல்வி கிடையாது, நிறைய பார்த்து வந்திருக்காங்கன்னு நம்ம கவனிக்கணும். அப்படிப்பட்ட நபர்கிட்ட இருந்து ஒரு பட்டம் வாங்குறதுங்கிறது சாதாரண விஷயமா இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் ஏங்கி தவிப்பாங்க. அது கல்வி பயின்றவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல வந்து பட்டமளிப்பு விழாவில் நேத்து நாகர்கோயில் சேர்ந்த திமுக துணை செயலாளர் திரு ராஜன் அவர்களோட மனைவி ஜூன் ஜோசப் அப்படிங்கிறவங்க வந்து நான் வாங்க விரும்பல அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட வாங்கிட்டு போறதை நம்ம கவனிக்கிறோம். இது ஒரு பெரிய பேச்சு பொருளா ஏதோ ஆளுநர் ரவியை வந்து அவமானப்படுத்திட்டோன்ற மாதிரி திமுக எல்லாம் பேசிட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். இந்த இடத்துல அவமானம் யாருக்குன்னு நல்லா படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா இது உண்மையிலேயே தகுதி இல்லைன்னு தான் பார்க்கணும். அந்த அம்மாவுக்கு வந்து அவங்க கிட்ட ஆளுநர் ரவி கிட்ட பரிசு வாங்குறதுக்கு தகுதி இல்லைன்னு தான் பார்க்கணும். இவங்க தான் சொல்லியிருப்பாங்க, ஏதோ நான் திராவிட மாடலை பிலீவ் பண்றேன், அதனால வந்து தமிழகத்திற்கு ஆளுநர் ரவி எதுவுமே செய்யல, அதனால வந்து நான் அவரை புறக்கணிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அவங்க நல்லது செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஆளுநர் ரவி அவர்கள் வந்து அந்த அம்மாவுக்கு பட்டம் கொடுக்கலங்கிறது உண்மையிலேயே சந்தோஷமா ஏற்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னா அந்த அம்மாவுக்கு அந்த தகுதி இல்லைன்னு தான் பார்க்கணும். ஏன்னா அரசியலை எந்த இடத்துல வந்து காமிக்கிறாங்க பாருங்க. இந்த இடத்துல இப்போ நாளைக்கு சுதந்திர தினம் நடக்குது, இப்ப தேநீர் விருந்துன்னு அப்படின்னு போவாங்க. அந்த இடத்துல வந்து ஆளுநர் ரவி இருப்பாரு, நம்ம முதலமைச்சர் MK Stalin இருப்பாரு, எல்லாமே இருப்பாங்க அந்த இடத்துல. ஆனா அரசியல் வேறு, இந்த இடத்துல இந்த இது ஒரு மாண்பு அப்படின்னு போறதை நம்ம பாக்குறோம். ஆனா இந்த இடத்துல எந்த இடத்துலயும் வந்து அரசியல் வந்து மிக்ஸே பண்றதில்ல, எல்லாம் வேறு வேறதான் வச்சிருப்பாங்க அரசு. அப்ப இந்த இடத்துல முழுக்க முழுக்க வந்து இவங்க வந்து பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்கிறது தெள்ள தெளிவா இங்க தெரியுது. உண்மையிலேயே ஆளுநருக்கு இது ஒரு கௌரவம் தான். ஆனா இதெல்லாம் ஏன் செஞ்சாங்க? நல்ல பேர். இதுதான் அண்ணாமலை அவர்கள் கீழ்த்தரமான அரசியல், தரங்கெட்ட அரசியல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல முதலமைச்சர் அவர்கள் திமுக உங்களோட கட்சிக்காரங்களை கொஞ்சம் அறிவுறுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா அரசியல் இந்த இடத்துல எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு.
ஆனா இதெல்லாம் திசை மாத்துறதுக்கு தான் பண்றாங்கன்னு, அவங்க ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்யறாங்கன்ற மாதிரி தான். இப்ப வந்து நேத்து வந்து தூய்மை பணியாளர்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. தூய்மை பணியாளர்கள் வந்து கொரோனா காலகட்டத்துல மட்டும் அவங்கள நினைச்சிட்டான்னா போதும். கொரோனா காலகட்டத்துல அவங்களோட உயிரை வந்து ஒரு பொருட்டே படத்துல அவங்க அந்த அளவுக்கு வீதியில இறங்கி வந்து வேலை செஞ்சாங்கங்கிறது எல்லாருக்கும் அது மறக்க முடியாத நிஜம். ஆனா இன்னைக்கு வந்து குண்டு கட்டாக அவங்கள தூக்கி அரெஸ்ட் பண்றது வந்து இப்போ நேத்து ரிப்பன் மாலையில 13 நாளா போராடிட்டு இருந்தாங்க, இருந்த இடமே தெரியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதுதான் திராவிட மாடலான்ற மாதிரி. அப்போ எப்படி காய் நகர்த்துறாங்க பாருங்க. அதாவது நேத்து காலையில இருந்து போலீஸ் எல்லாம் அதாவது கொஞ்சம் கொஞ்சமா பேர் வந்து அந்த இடத்துல கைது நடவடிக்கையை மேற்கொள்றதுக்கு இப்பவும் கூட நிறைய பேச்சுவார்த்தை நிறைய பண்ணி பார்த்தாங்க. சேகர் பாபு எல்லாம் நிறைய ட்ரை பண்ணி இதுக்கு முன்னாடி பேச்சுவார்த்தையில கூட அவர் சொல்லிட்டு போயிருந்தாரு, ஒரு திமிரா பதில் சொல்லிட்டு போறதெல்லாம் நம்ம கவனிச்சோம். ஆனா நேத்து ஈவினிங் வந்து நைட்டு வந்து அதை பத்திரிகையாளர் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கை விரிச்சிட்டு போயிட்டாரு. அப்பவே கைது நடவடிக்கை தான் எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. நேத்து நைட்டுல எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அடிச்சிருக்காங்க, அடி வாங்கியிருக்காங்க. பெண்கள் எல்லாம் நிறைய பேர் கை வலி கால் வலி அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நான் நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து அவங்க போராடி அந்த நேரத்துல வந்து டாய்லெட்டுக்கு போகும்போது கூட டாய்லெட்ல கைது பண்ணி அங்க மறுபடியும் போராட்ட காலத்துக்கு வராத மாதிரி என்னெல்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் முடியாம தான் இப்போ ஒரு பொதுநல வழக்குல தான் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து மக்களுக்கு இடையூறா இருக்கு, அதனால முறையா நீங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வேற இடத்துல நீங்க போராடலாம் அப்படின்ற மாதிரி தான். இப்போ இதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துலயும் போராட முடியாதுன்னு தான் நான் பார்க்கணும். ஏன்னா இவங்க எந்த இடத்துலயும் ஒன்றிணைய விட மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது கலைஞ்சிட்டான்னா மறுபடியும் ஒன்றிணைய விடவே மாட்டாங்க. இதுதான் திராவிட மாடல். அப்போ இந்த இடத்துல மனச்சாட்சியே இல்லையான்ற மாதிரி தான் ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதியை வந்து முறையா கேட்கறாங்க, அற வழியில போராடுறாங்க. எந்த ஒரு இடையூறும் யாருக்கும் இல்லை பொதுமக்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து பப்ளிக்ல வந்து ஆதரவா கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. சின்மயி, கஸ்தூரி நடுகை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்க தமிழிசை சவுந்தரராஜன் வரும்போது கூட வீட்டுக்கு முன்னாடியே அடுத்து நிறுத்திடுறாங்க. அப்போ இங்க வந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குற அப்படின்னு நிறைய இன்னைக்கு பெண்மணிகள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியில வாயை பொத்திட்டு அமைதியா இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். சமூக போராளி அப்படின்னு சொல்லி நிறைய பேரு நம்ம இந்த ஆட்சியில வெளியில வரவே மாட்டாங்க நமக்கு. ஆனா இந்த ஆட்சியில எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது போன ஆட்சியில திமுக வந்து, அதாவது அதிமுக ஆட்சியில திமுக வந்து ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க. அந்த பெட்டியில வந்து அவங்க கோரிக்கை மனு எல்லாம் போடணும். நாங்க வந்தா 100 நாள்ல வந்து எல்லாத்த தீர்த்துருவோம், அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் தருவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அக்னாலஜ்மெண்ட் என்னன்னா அந்த பர்டிகுலர் பீரியட்ல வந்து எதுவுமே நிறைவேற்றலைன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் எடுத்துட்டு வந்து நீங்க நேரா கோட்டைக்கே வரலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தது. அப்ப அந்த 100 நாள்ல எதுவுமே செஞ்சதும் இல்லை, எதுவுமே பண்ணவும் இல்லைன்னு தான். அப்போ ஒரு விஷயம் பாருங்க, இன்னைக்கு நம்பிக்கை துரோகங்கிறது இன்னைக்கு திமுக தான் செஞ்சிருக்காங்க. அதுவும் அடித்தட்டு மக்கள்.
அவங்க வந்து அன்றாட ஒரு அதை நம்பிதான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கு. அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கை தானே. இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி மக்களுக்காக தானே வர்றாங்க. இப்போ அரசியல்வாதிங்க மக்களுக்கான அரசியல் எடுத்துட்டு தானே வர்றாங்க. மக்களுக்கு நாங்க இதை செய்யறோம் அதை செய்யறோன்னு. அப்ப இதை செய்யறேன்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்க. சரி, அவங்களும் நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்கள இந்த மாதிரி அடிச்சு கைது நடவடிக்கை மேற்கொள்றது எப்படிப்பட்ட ஒரு நியாயம் தான் இன்னைக்கு பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி அடித்தட்டு மக்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்ல திருமாவளவன் அவர்கள் காணோம். சமூக போராளி அப்படின்னு கம்யூனிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி எல்லாம் அடகு வச்சுட்டாங்கிறத நம்ம பார்க்கணும். திமுகவில் யாருமே இன்னைக்கு வந்து இதுக்கு விட இன்னைய போராட்டம் என்ன இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். இதை வந்து யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? இந்த இதை எல்லாமே இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆப்புதான் கண்டிப்பா. 2026 வந்து ஏதோ மக்களுக்கு சரியான பதில் புகட்டுவாங்கன்னு நம்ம பார்க்கணும். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது கடைசியா ஏதாவது ஒரு விதத்துல வந்து திமுகவுக்கு இது ஒரு கை வந்த கலை, அவங்க எதிர்பார்க்காததா, அவங்க எதிர்கொள்ளாத விஷயமா, அவங்க போராடாததா அப்படின்ற அது எந்த இடத்துல அவங்கள அமர்த்தணும், எந்த இடத்துல தூக்கணும், எந்த இடத்துல அவங்கள உயர்த்தணும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச கை வந்த கலைன்னு தான் நம்ம பார்க்கணும். எல்லாம் பணம்ன்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து திசை மாத்துறதுக்காக பண்றாங்க பாருங்க, கல்வியை யூஸ் பண்றாங்க பாருங்க, இதெல்லாம் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் பார்க்கணும். ஆளுநர் ரவி எல்லாம் ஒரு சில அவர் தப்பு பண்றாருன்ற மாதிரி தான் நம்ம பேசணும். ஏன்னா சில தேநீர் விருந்து அப்படின்னு நாளைக்கு வந்து எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அந்த இடத்துல நிறைய இன்னைக்கு திராவிட ஆட்சி எதுக்கு கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேள்வி. ஏன்னா நிறைய அவங்க தானே சுதந்திர தினத்துல வந்து கருப்பு கொடி காட்டினவங்க, சுதந்திரம் வேணான்னு சொன்னவங்க தானே. அவங்கள வந்து தேநீருக்கு விருந்துக்கு வந்து அழைச்சி அவங்கள தேநீர் கொடுத்து அவங்கள எதுக்கு கௌரவப்படுத்தணுன்ற மாதிரி தான். அதாவது பெரியார் வழி வந்தவங்க அவங்க ஏன் இதெல்லாம் செய்யணுன்ற மாதிரி தான் நம்ம கேள்வி நமக்கு இருக்கு. இருந்தாலும் நிறைய இன்னைக்கு வந்து நாங்க தானே அப்படின்னு சொல்லி இவங்க ஏன் வர்றாங்கிறது இங்க ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் நம்ம இன்னைக்கு பார்க்கணும். ஆனா எதானாலும் இன்னைக்கு வந்து எல்லாம் ஓட்டுக்காக தான், ஓட்டுக்காக நாங்க என்ன வேணாலும் செய்வோன்ற மாதிரி தான் இன்னைக்கு அரசியல் நிலை. இதனாலதான் அண்ணாமலையை வந்து தெளிவா சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு தரங்கட்ட அரசியல் எல்லாம் நீங்க எடுத்துட்டு வராதீங்க, உங்க கட்சி ஆளுங்களுக்கெல்லாம் புத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயத்த சொல்லிதான் இந்த கண்டனத்தை அறிவிச்சிருக்கிறாரு.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.